காலையில் கூட்டிகிட்டு வந்தாங்க, பைக் பார்க்கலாம் வாமா அப்படின்னு. அலைஞ்சு திரிஞ்சு எத்தனை பார்த்தோம், ஒரு பைக் கூட எனக்கு செட்டே ஆகவே இல்லை. காலையில் சாப்பாடு டிஃபனும் ஒன்றும் செய்யலை. சரி கடைக்காக கூட்டிகிட்டு போய் சாப்பிட கூட்டிகிட்டு போடா அப்படின்னு இந்த சாப்பிட்றதுக்கு வந்துருக்குங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க.
ஆமாங்க, பைக் பார்க்கலாம் தான் போனோம். சரி கொஞ்சம் நேரத்துலேயே போயெல்லாம் வெயில் வராதுன்னு பார்த்தா வெயில் கொளுத்து எடுத்துருச்சு. சரி வந்தது வந்துட்டோம். இது நம்ம இருக்கிற ஏரியா பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அதான் தான் சரி சாப்பிட்லாம் அப்படின்னு வந்துட்டோம். சரி சாப்பிட்டு அப்படியே டாமிக்கு எல்லாம் பார்சல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். சரி அம்மாவுக்கு என்ன வேணுங்கிற கேட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா?
சாமி
ம், நல்லாயிருக்கு ஆக்சுவலாக.
புரோட்டா எப்படி இருக்கு? ம்
அருமையாக இருக்குது.
ம் குழம்பு
குழம்போடு சேர்த்து தான் நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது.
சரி. ம்
இப்போ டாமிக்கு சேர்த்து வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம்.
பக்கத்தில் தான் இருக்குமா. நம்ம நீங்கள் ஹோட்டல் அங்கே இல்லைன்ற என்ன ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வரணும், அவ்வளோதான்.
சரிம்மா. ஓ
பட்டு இங்கேயே எல்லாமே இருக்குது. இனிமேல் வரணும்னா நீ இந்த பிரச்சனை ஒரு 2 கிலோமீட்டர் ட்ராவல், 2-4 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா இங்கேயே சாப்பாடு எல்லாமே வாங்கிக்கலாம்.
சரிம்மா, அவசரத்துக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். அம்மா பூரி சாப்பிட்றாங்க. பூரி எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்கும்மா.
நல்லா இருக்கு.
ம்
நான் புரோட்டா வாங்கிட்டேன், மம்மி வந்து பூரி வாங்கிட்டாங்க. சரி ஓகே, மதியானத்துக்கு பேசாமல் பார்சல் வாங்கிக்கலாமா? காலையில் செஞ்சுருக்க மாட்டாங்க.
ஆ ஆ இன்னும் நேராக பார்த்து மத்தியானத்துக்கெல்லாம் நம்ம அதுக்குள்ளே வீடு போய் சமைச்சிக்கலாம்.
ஓ ஆமாம் ஆமாம். ஸோ எல்லாமே இருக்குதுங்க, அங்கே பாருங்க எல்லாமே இருக்குது. ஸோ நான்வெஜ் ஐட்டம் எல்லாமே இருக்குமா.
நம்மளுக்கு முடியாதப்போ வந்து வாங்கிக்கலாம்.
Okay super. சரி சாப்பிட்டு முடி டாமிக்கு பார்சல் வாங்கிட்டு கிளம்பிடலாம்.
ம் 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 சரிம்மா.
ம்
சரிங்க, வாங்கிட்டு வந்துடுறேங்க மறக்காம.
ஓ யார்கிட்ட பேசுகிறேன்?
ஏ சாமி, அப்பா கிட்டதா? உங்கள் அப்பாட்ட.
எதுக்கு?
அப்புறம் அப்பாவுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமோ நான் கேட்கறதுக்கு மறந்துட்டேன். நீ யாவது கேட்பேன்னு நினச்சா அதுவும் மறந்துட்டேன்.
ஓஹோ சரி, என்ன வாங்கிட்டு சொன்னாங்க?
ம் பூரி வேணுமாம்மா?
ஓ பாசம். ஆ
ஆ பாவப்பா, அதனால வந்துட்டோம். அப்புறம் அதுக்கு பசிக்குமில்ல.
அதுதான் அதுதான், புருஷன் மேலே பாசம்.
ஆ
ஆ
எல்லாத்துக்கும் இருக்கிறது தானே. என்னமோ எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி சொல்கிறேன்.
சரி சரி சரி, சாப்பிட்டு சாப்பிடு.
ம் ரொம்ப மறக்காமல் 2 பூரி வாங்கிக்கலாம்.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
ம்
ஏம்மா போகலாமா?
போலாம் சாமி. பாரு சாமி குட்டிக்கு புரோட்டா வாங்கியாச்சு.
ஓகே
அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு பூரி வாங்கியாச்சு.
ஓகே.
ஆ அப்புறம் நம்ம போய் எங்கள் வீட்டில் போய் வேலையை பார்க்கலாம்.
மதியான சமையலா?
ஆ மத்தியான சமையல் ஆரம்பிக்கணுமில்ல.
சரி சரி வா போகலாம் வா, வெயில் வரக்குள்ள ஓடிடலாம்.
ஆமாம் ஓடிடலாம் நடசாமி.